ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குர்த்திக்கு சிம்பிளாக ஒரு 3/4 ஸ்லீவ்ஸ் தான் நான் தைக்க போகிறேன். அது வந்து கீழே மட்டும் ஃப்ளீட் வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கீழே இந்த மாதிரி ஃப்ளீட் வைக்கிற இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து அந்த இடத்துல நாச் போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக மார்க் பண்ணி காட்டுறேன். ஸ்லீவ்ஸில் வந்து கீழ் பகுதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கை சுற்றளவு வந்து ஒரு 10 இன்ச்சு வருது அப்படின்னா இதில் ஒரு 16-17 இன்ச்சு எடுத்தால் தான் இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட் வைக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். அந்த நாச் போட்ட இடத்துலேருந்து இந்த நாச் போட்ட இடத்த வரைக்கும் நான் இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைனு. பட் போடுறப்போ நல்லா, அது ஸ்லிம்மாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டிசைன் போடுறப்போ ரொம்ப நல்லாவே இருக்கும். கீழே மட்டும் ஒரு சின்ன பார்ட்டு மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 இன்ச்சு வித்து இருக்கிற இந்த கிளாத்து நீளமாக எடுத்து வச்சுக்கலாம் பைப்பிங் வைக்கிறதுக்காக. குறுக்கு வாக்கில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அந்த த்ரெட்டை சென்டரில் வச்சு தையல் போட்டுக்கலாம். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த நூல் வந்து கீழேயும் மேலேயும் இழுத்துக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ அந்த நீள வாக்கில் திருப்பி துணியை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு இதுக்கு சிங்கிள் ஃபுட் தேவைப்படும். அப்போ தான் நம்ம பைப்பிங் வைக்கிறப்ப நமக்கு ஈவனாக ஸ்டிச்சிங் வந்து நல்லாயிருக்கும். சிங்கிள் ஃபுட் வந்து ரெண்டு சைடுமே லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே கடையில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பைப்பிங் உள்ளே வச்சு தைச்சாச்சு. இப்போ ஒரு 1/4 இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டுட்டு தையல் போட்ட இடத்துலேருந்து மீதி எக்ஸ்ட்ராஸ்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து கை சுற்றளவு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து லென்த்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நான் ஒரு 4.5 இன்ச்சு வித்து அகலம் இருக்கிற ஒரு கிளாத்து, நீள வாக்கில் ஒரு கிளாத்தை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த கிளாத்தோட ரைட் சைடு, அதாவது நல்ல பக்கத்தில் ஒரு எட்ஜில் வந்து இந்த மாதிரி அந்த பைப்பிங்கை வச்சு ஆப்போசிட் எட்ஜை வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக மூடி தையல் போட போகிறேன். இதுக்கும் சிங்கிள் ஃபுட்டு தான் தேவைப்படும். அந்த பைப்பிங் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். துணியை மடித்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் வந்து நமக்கு ராங் சைடு தெரியுது, ரைட் சைடு உள் பக்கம் போயிருச்சு நம்ம மடித்து அடிக்கிறப்ப.
நல்லா கேர்ஃபுல்லாக போடணும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஃபூட்டு வந்து நம்ம பைப்பிங் மேலே ஏறிடும். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பிசுறெல்லாம் இருக்குது, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இது நல்லா கையாலேயே தேய்ச்சி விடலாம். சப்போஸ் நம்ம அயன் கூட பண்ணிக்கலாம். இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அது ஆப்போசிட் சைடு, அதாவது நம்ம பைப்பிங் வச்சு தையல் போட்ட இடத்துக்கு ஆப்போசிட் இருக்கிற இடத்த வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா நமக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி பைப்பிங் வந்து தெரியும். இந்த பைப்பிங் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்லீவ்ஸோட ரைட் சைடு மேலே தெரிகிற மாதிரி, ராங் சைடு உள்ளே தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வச்சு ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே புரியும் நான் சொல்கிறத விட. இந்த மாதிரி ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்லீவ்ஸோட ரைட் சைடு வந்து மேலே இருக்குது, ராங் சைடு அடியில் இருக்குது. அதுக்கப்புறமா கீழே அந்த பைப்பிங் வச்ச கிளாத்தை மட்டும் திருப்ப போகிறோம். இந்த மாதிரி திருப்பி மறுபடியும் தையல் போட போகிறோம். திருப்பியாச்சு. திருப்பிட்டு கரெக்டாக இந்த மாதிரி நீட்டாக இழுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். அந்த தையல் போட்ட இடம் பிசுறெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி அதையெல்லாம் உள்ளே தள்ளி இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அந்த எட்ஜெல்லாம் மடித்து அதுக்கப்புறம் தையல் போடலாம். இங்கே பாருங்கள், 1/4 இன்ச் வந்து எட்ஜில் இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அந்த தையல் போட்ட இடம்லாம் உள்ளே போகிற மாதிரி பிசுறு எந்த பிசுறுமே வெளியில் தெரியாத மாதிரி நம்ம வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மாடல். பட் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி போட்டாங்கன்னா கை கொஞ்சம் ஃபேட்டாக தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே அந்த 1/4 இன்ச்சு வந்து மடிச்சுட்டு அப்புறமா அந்த தையல் வந்து கீழே நம்ம ஜாயின் பண்ண தையலுக்கு மேலேயே இந்த மாதிரி வச்சு பிசுறு எதுவும் வெளியில் தெரியாத மாதிரி நம்ம இப்போ தையல் போட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக ஈவனாக அந்த மடிப்பு வந்து கரெக்டாக மடித்து கொண்டுட்டு வரணும். வெளியில் வந்து பிசுறு தெரியாத மாதிரி உள்ளே தள்ளி தள்ளி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ எடுத்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். ஸ்லீவ்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த பைப்பிங்க்கு பக்கத்தில் ஒரு தையல் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் இருக்கிற கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு படிமான தையல் மாதிரி பைப்பிங் பக்கத்தில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பைப்பிங் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு, ஸ்லீவ்ஸும் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளான மாடல், ஆனால் பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.